ஆற்றூர் அப்படிங்கிறது ஆத்தூர். இப்போ மருவு பெயர்கள் பார்த்துட்டு இருக்கோம். போன வீடியோலேயே வந்து இதோட கண்டினியூஷன் போட்டு நீங்கள் பார்க்காதவங்க போய் பார்த்துக்கிறங்க. இதோட கண்டினியூஷன் தான் இந்த வீடியோவில் போட்டுட்ருக்கேன். ஓகேவா? அது பார்ட் டூ தான். ஆற்றூர் அப்படிங்கிறது ஆத்தூர். ஓகேவா? ஆற்றூர்ங்கிறது ஆத்தூர். சேலையூர் அப்படிங்கிறது சேலம். சேலையூர் அப்படிங்கிறது சேலம். கருவூர் அப்படிங்கிறது கருவூர் அப்படிங்கிறது கரூர். கருவூர் அப்படிங்கிறது கரூர். கொடைக்கானல் அப்படிங்கிறது கோடை, கொடைக்கானல். ஆற்றூருங்கிறது ஆத்தூர், ஆற்றூர். இரு வராறு ஆத்தூர், இத்து தான் வரும். சேலையூர் அப்படிங்கிறது சேலையூர்னு வராது, சேலம் தான் சேலையூர் அப்படின்னு மாத்துருச்சு. நிறையா சேல சேலத்தில் வந்து நிறையா சேலை செஞ்சுருப்பாங்க போல். இப்போ சேல சேலம்னு சேலையூர்னு இருந்திருக்கு, இப்போ சேலம்னு வந்திருக்கு. கருவூர், கரு நிறைய கரு உருவாயிருக்கும் போல், அதான் கருவூர். இப்போ காரூர் அப்படின்னு வந்துருச்சு. காரூர், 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 கார் க கரூர், கரூர், காரூர் கிடையாது, கரூர். ஓகேவா? கொடைக்கானல் கோடை. மணப்பாறை மணவை, மணப்பாறைக்கு மணவை. கரு கரு ஊருங்கிறதுக்கு கரூர். கொடைக்கானலுக்கு கோடை, கொடைக்கானலை கோடை அப்படின்னு சொல்கிறாங்க. மணப்பாறையை மணவை அப்படின்னு சொல்கிறாங்க. விருதுநகரை விருதை அப்படின்னு சொல்கிறாங்க. பரமக்குடிய பரம்பை அப்படின்னு சொல்கிறாங்க. சங்கரன் கோவிலை சங்கை அப்படின்னு சொல்கிறாங்க. சங்கரன் கோயிலை சங்கை அப்படின்னு சொல்கிறாங்க. அம்பா அம்மா அம் அம்பா சமுத்திரத்தை அம்பைன்னு சொல்கிறாங்க. அம்பா சமுத்திரத்தை அம்பை அப்படின்னு சொல்கிறாங்க. அறந்தாங்கிய அறந்தை அப்படின்னு சொல்லாங்க சொல்கிறாங்க. அலங்காநல்லூரை அலங்கை அப்படின்னு சொல்கிறாங்க. அலங்காநல்லூரை அலங்கை அப்படின்னு சொல்கிறாங்க. சிங்களாந்தபுரம் சிங்கை, சிங்களாந்தபுரம் சிங்கை, சிங்களாந்தபுரத்தை சிங்கைன்னு சொல்கிறாங்க. சிங்காலநல்லூர், சிங்காநல்லூரை வந்து சிங்கை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சிங்காநல்லூரையும் சிங்கைன்னு தான் சொல்கிறாங்க. சிங்காநல்லூரையும் சிங்கைன்னு தான் சொல்கிறாங்க. ஆற்றூரை ஆத்தூர்னு சொல்கிறாங்க. சேலையூரை சேலம்னு சொல்கிறாங்க. கருவூரை கரூர் கரூர்னு சொல்கிறாங்க. கொடைக்கானலை கோடைன்னு சொல்கிறாங்க. மணப்பாறையை மணவைன்னு சொல்கிறாங்க. விருதுநகரை விருதை அப்படின்னு சொல்கிறாங்க. பரமக்குடிய பரம்பை அப்படின்னு சொல்கிறாங்க. சங்கரன் கோவிலை சங்கை, அம்பா சமுத்திரத்தை அம்பை, அறந்தாங்கிய அறந்தை, அறந்தாங்கிய அறந்தை, அலங்காநல்லூரை அலங்கை, அலங்காநல்லூரை அலங்கை, விருதுநகர விருதை, பரமக்குடிய பரம்பை, சங்கரன் கோயில சங்கை, அம்பா சமுத்திரத்தை அம்பை, அறந்தாங்கிய அறந்தை, அலங்காநல்லூரை அலங்கை, சிங்களாபுரம் அப்படிங்கிறத சிங்கை, சிங்காநல்லூர் அப்படிங்கிறத சிங்கை, சிங்காநல்லூர் அப்படிங்கிறத சிங்கை, மயிலாடுதுறை அப்படிங்கிறது மயூரம், மயிலாடுதுறை மயூரம், சேந்தமங்கலம் அப்படிங்கிறது சேந்தை, சேந்தமங்கலங்கிறது சேந்தை, சோ சோழிங்கநல்லூர் அப்படிங்கிறது சோளிங்கர், சோழிங்கநல்லூர் அப்படிங்கிறது சோளிங்கர், திருவண்ணாமலை அப்படிங்கிறது அருணை, திருவண்ணாமலை அப்படிங்கிறது அருணை, கருந்தட்டை குடி, கருந்தட்டைக்குடி அப்படிங்கிறது கரந்தை, கருந்தட்டைக்குடி அப்படிங்கிறது கரந்தை. கரிவலம் கரிவலம் வந்த நல்லூர் கருவை, கரிவலம் வந்த நல்லூர் கருவை. ராமநாதபுரம் முகவை, ராமநாதபுரம் முகவை. நாகர்கோவில் நாஞ்சி, நாகர்கோவில் நாஞ்சி. மயிலாடுதுறை மயூரம். திருத்தணி தணிக்கை, திருத்தணி தணிகை. வேதாரண்யம் வேதை. திருச்செந்தூர் செந்தூர். திருச்சிராலைவாய், திருச்சீரலை திருச்சீரலை வாய் அலைவாய், திருச்சீரலை அலைவாய். மறுபடியும் படிப்போம். ஆற்றூர் அப்படிங்கிறது ஆத்தூர், ஆற்றூர் அப்படிங்கிறது ஆத்தூர். சேலையூர் அப்படிங்கிறது சேலம். கருவூர் அப்படிங்கிறது கரூர். கொடைக்கானல்ங்கிறது கோடை. மணப்பாறைங்கிறது மணவை, மணப்பாறைங்கிறது மணவை, மணப்பாறைங்க மணப்பாறைங்கிறது மணவை. விருதுநகர் அப்படிங்கிறது விருதை. பரமக்குடி அப்படிங்கிறது பரம்பை, பரமக்குடி அப்படிங்கிறது பரமை, பரமக்குடி பரமக்குடிங்கிறது பரம்பை. சங்கரன் கோவில் சங்கை. அம்பாசமுத்திரம் அம்பை. அறந்தாங்கி அறந்தை. அலங்காநல்லூர் அப்படிங்கிறது அலங்கை. சிங்காலபுரம் அப்படிங்கிறது சிங்கை. சிங்காநல்லூர் அப்படிங்கிறது சிங்கை. சிங்கா சிங்காலந்தபுரம் சிங்காலந்தபுரம் அப்படிங்கிறது சிங்கை. சிங்காநல்லூர் அப்படிங்கிறது சிங்கை. சிங்காலபுரம்னாலும் சரி, சிங்காநல்லூர்னாலும் சரி, நாங்கள் சிங்கை தான். மயிலாடுதுறையை மயூரம் அப்படின்னு சொல்கிறாங்க. மயிலாடுதுறை மயூரம். சேந்தமங்கலத்தை சேந்தை. சோழிங்கநல்லூரை சோளிங்கர், சோழிங்கநல்லூரை சோளிங்கர். திருவண்ணாமலையை அருணை அப்படின்னு சொல்கிறாங்க. திருவண்ணாமலையை அருணை. கருந்தட்டை குடி அப்படிங்கிறத கரந்தை. கரிவலம் வந்த நல்லூர் கருவை. ராமநாதபுரத்தை முகவை அப்படின்னு சொல்கிறாங்க. ராமநாதபுரத்தை முகவை. நாகர்கோயிலை நாஞ்சி. மயிலாடுதுறையை மயு மயூரம். மயிலாப்பூரத்தை மயிலைன்னு சொல்கிறாங்க. மயிலாடுதுறையை மயூரம் அப்படின்னு சொல்கிறாங்க. திருத்தணியை தணிக்கை. வேதாரண்யத்தை வேதை அப்படின்னு சொல்கிறாங்க. வேதாரண்யத்தை வேதை வேதை. திருச்செந்தூரை செந்தூர். திருசீலைவாய் அழ அலைவாய், திருசீலைவாய் திருசீ சீரலை சீரலைவாய் திருசீரலை சீரலைவாய் அலைவாய் அப்படின்னு சொல்கிறாங்க. தர்மபுரிய தகடூர் அப்படின்னு சொல்கிறாங்க. தர்மபுரிய தகடூர். உசிலம்பட்டிய உசிலை. காஞ்சிபுரத்தை காஞ்சி. பாளையங்கோட்டையை பாளை. ஸ்ரீவைகுண்டத்தை ஸ்ரீவை. அடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூரை ஸ்ரீவி. அருப்புக்கோட்டையை அருவை. சிதம்பரத்தை தில்லை. திருக்குருகூர் திருக்குருகூர் ஆழ்வார் திருநகர் குறுக்கை, திருக்குருகூர் ஆழ்வார் திருநகை, திருக்குருகூர் ஆழ்வார் திருநரி குருகை, திருநரி குருகை. சேதுராயன் புத்தூர் சேராத்து, சேர் சேதுராயன் புத்தூர் சேரா.